ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி, கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக இந்த குழம்பை செஞ்சு சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த குழம்பு செய்யலாங்க. டேஸ்ட் ரொம்ப பக்காவாக இருக்கும். நான் செய்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பார்ந்த ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் என்ற பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் பிடிக்குமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ கத்திரிக்காவோட காம்பை வந்து சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கத்திரிக்காவோட பின்பகுதியில் நம்ம ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக எடுத்துக்கலாம். உள்ளே எதுவும் சொத்தை எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா கத்திரிக்காவும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கத்திரிக்காவை எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கத்திரிக்காவை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை எண்ணெயிலே இந்த கத்திரிக்காவோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகி வரும். வதக்கும் போது அப்பப்போ தட்டு போட்டு மூடிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கத்திரிக்காய் அப்படியே ஒரு நாலு நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் இருக்க எண்ணெய் அப்படியே இருக்கட்டும், நம்ம குழம்பு செய்ய பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா கத்திரிக்காவையும் நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். என்னோடய மிளகாய் காரம் கம்மியாக இருக்கிறதுனால மூணு சேர்த்துருக்கேன். காரமான மிளகாய் வந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் திருவல். இப்போ இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது குழம்பு நல்லா மணமாக இருக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கெட்டியாக நான் ஒரு கப் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை கொஞ்சமாக நம்ம சேர்த்து இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கப்புறம் மீதி இருக்க புளி தண்ணியும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டே இருக்கட்டும். இப்போ கடாய் பற்ற வச்சு அதே எண்ணெய் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெந்தயம் கடுகு எல்லாமே நல்லா பொரியட்டும்.
இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்த அளவுக்கு நம்ம நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணவே இல்லை, நான் வெங்காயத்தை அப்படியே முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அப்போ குழம்பு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் முழு பூண்டு வந்து நான் உரித்து சேர்த்துருக்கேன். வெங்காயமும் பூண்டும் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப வதக்கிட்டோம்னா வெங்காயத்தில் இருக்க லேயர்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வதக்கினா போதும். இப்போ இது கூட மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நம்ம இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, புளி தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்ப நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து கலந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்பவும் திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. கொதித்து இன்னும் நம்மளுக்கு நல்லா திக்காகும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காவை இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா இந்த குழம்பை கொதிக்க வச்சு எடுக்கணும். இந்த குழம்பு கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். இப்போ இது மூடி கொதிக்கட்டும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு பாருங்கள் நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. குழம்பும் பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இப்போ சூப்பராக நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மேலே போல் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இந்த குழம்பை பார்க்கும்போது அப்படியே பார்க்கும்போதே வாயில் எச்சி ஊறுங்க. அந்த அளவுக்கு பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் இந்த கத்திரிக்காவை அப்படியே அள்ளி போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank.